அவ்வளோதான், வீட்டை விட்டு விடைபெற்றாச்சு. சார் என்ன சார் குளிக்கலையா?
சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காத. 5 மணிக்கு கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு 12, 1 மணி 2 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு நேற்று இப்போ மணி என்னடி?
ஆ ஆ தெரிலையே, மணி 12 மணி ஆச்சு.
ஆ
நான் எவ்வளோ ஃபுல் மேக்கப்பில் இருக்கேன் பாருங்க.
நைட்டை புடுங்கினேன். கடுப்பு கிளப்பிட்டு இருக்காத. ஏண்டி
இப்போ என்ன போகிறோமா நைட்டு போகிறோமா?
இப்போ உனக்கு வர இஷ்டமா இஷ்டம் இல்லையா?
உங்களுக்கு பார்த்தா கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியலையே.
ஆ உன்னைய பார்த்தா கூட தான் காலைல நீ கிளம்புற மாதிரி தெரில.
மாடியிலேருந்து இறக்குனது நாங்கள், இங்கே இருந்து இங்கே தூக்கி வைக்க நீங்களா? ஏன் சஞ்சனா?
Hi Ammuarasan family.
hi Ammuarasan family, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
First time exam முடிஞ்சிட்டு ஊருக்கு போறோம்.
ஆமாம், குழந்தைங்களுக்கு வந்து லீவ் விட்டாச்சு, அதனால ஊருக்கு போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை டைம் காட்டிக்கிறேன்,
Morning trip.
Morning 9 o'clock ஆச்சு. என்ன முடிவு எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நைட் ட்ராவல் வேணாம், நம்ம வந்து ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே ட்ராவலில் போகலாம். போனோம் அப்படின்னா எங்கேயாவது காலை டிஃபன் நிப்பாட்டி சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, மதியம் லஞ்சு முடிச்ச மாதிரியும் ஆச்சுன்னு முடிவு எடுத்தோம். ஆனால் கடைசியாக பார்த்தா எந்திரிக்கலை. 8 மணிக்கு தான் எந்திரிச்சோம், எல்லாருமே தூங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு வந்து காலை டிஃபன் ரெடி ஆகிட்டுருக்கு. சார் வந்து உறக்கத்தில் இருக்கிறாரு. திருப்பவா?
நான் சொன்ன மாதிரி 5 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஆ ஏங்க 5 மணிக்கு எந்திரிச்சு, சரி 5 மணிக்கு எந்திரிச்சியப்பா, எந்திரிச்சு ஒரு சமையல் வேலை பார்க்கலாம், இல்லை ஏதாவது காய் நறுக்கலாம்.
நீ மட்டும்தான் எந்திரிக்கல, பிள்ளையில எந்திரிச்சிருக்கீங்க.
நைட்டு ஃபுல்லாக என்னை பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஃபுல்லாக எடுத்து வச்சேன். வீட்டுக்கு தேவையான என்னென்ன கொண்டு போகிறோமோ.
அதை எதுக்கு நைட்டு ஃபுல்லாக எடுத்து வைக்கணும்? எடுத்து வச்சு எதுக்கு நான் அடுத்த நாள் காலைல 10 மணி வரை தூங்கணும்?
இல்லை
அதுக்கு நேற்று நைட்டே அழகா தூங்கிட்டு காலைல வெள்ளனை எந்திரிச்சு அதை எடுத்து வச்சிருக்கலாமே.
அப்படி தான் நினச்சேன். ஏதோ ஒரு டயர்டில் வந்து தூங்கிட்டேன். இப்போ வந்து நம்ம காலை டிஃபன் என்ன ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த சைடு தக்காளி சட்னி ரெடி பண்ணியாச்சு, வதங்கி ஆறிட்டுருக்கு. அப்புறம் வந்து இந்த சைடு இட்லியும் ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான், வீட்டை விட்டு விடைபெற்றாச்சு. சார் என்ன சார் குளிக்கலையா?
சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு இருக்காத. 5 மணிக்கு கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு 12, 1 மணி 2 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு நேற்று இப்போ மணி என்னடி?
ஆ ஆ தெரிலையே, மணி 12 மணி ஆச்சு.
ஆ
நான் எவ்வளோ ஃபுல் மேக்கப்பில் இருக்கேன் பாருங்க.
நைட்டை புடுங்கினேன். கடுப்பு கிளப்பிட்டு இருக்காத. ஏண்டி ஒரு இடத்துக்கு கிளம்பணுன்னா கரெக்டாக சொன்ன டயத்துக்கு கிளம்பணும். ஒரு மணி நேரம் முன்ன பின்ன ஆகலாம். இப்படியா காலைல 10 மணி வரை எத்தனை நாள் எழுப்பி விட்றேன்.
இப்போ என்ன போகிறோமா நைட்டு போகிறோமா?
இப்போ உனக்கு வர இஷ்டமா இஷ்டம் இல்லையா?
உங்களுக்கு பார்த்தா கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியலையே.
ஆ உன்னைய பார்த்தா கூட தான் காலைல நீ கிளம்புற மாதிரி தெரில.
நான் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதில் உள்ள எல்லா லக்கேஜும் இந்த லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணி வச்சேன். அது போக காலைல எந்திரிச்சு இவர் சொல்லிட்டாரு, டிஃபன் ரெடி பண்ணு, கட்டு சோறு கட்டுன்னு சொல்லிட்டாரு. இப்போ நீ எல்லாமே அதை நான் தான் பார்க்கணும். நைட்டு இதெல்லாம் லக்கேஜ் பண்ணி வைக்கவே எனக்கு ரொம்ப டயர்டாச்சு. வீடு தொடச்சிட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் தூங்கினேன். டயர்டாக இருந்துச்சு, காலைல எந்திரிக்க முடியல. ஸோ காலையில் எந்திரிச்சு அந்த வேலையை நான் தான் பார்த்தேனே தவிர இதுவரை வந்து ஒரு வெங்காயம் கூட ஆஞ்சி கொடுக்கல. ஆனால் என்னைகிட்ட தான் கடுப்படிக்கிறாரு. எனக்கு உதவி பண்ண யாரும் இல்லையா ராஜா?
உனக்கு உதவி பண்ணுறதுக்கு என்ன இன்னொரு ஆளாக கூட்டிட்டு வர முடியும்?
மாடியிலேருந்து இறக்குனது நாங்க, இங்கன இருந்து இங்கன தூக்கி வைக்க நீங்களா? ஏன் சஞ்சனா அப்படித்தானே?
ஆமா,
பாவம். அப்பவும் சஞ்சனா வந்து எல்லா லக்கேஜையும் மேல இருந்து வந்து கீழே எடுத்து வச்சாங்க.
அதை தூக்க இனியன் பண்ண குறும்பு இருக்கு, என்ன சிரிப்பு வருது.
நல்லா இருக்கேன். கரெக்டா டைம் பார்த்துக்கிறேங்க, 12:24. இன்னும் எங்க ஏரியாவில தான் நிக்கிறோம். இன்னும் வண்டி வந்து மூவ் ஆகல. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இனியன் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டான் அப்படின்னு அந்த லீவ்ல மிஸ் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூட போயிட்டான். பாய் சொல்லிட்டு வரலான்னு வந்துட்டானா? வரானா? அவன் அப்படியே காட்டுங்க. என்ன ஸ்நாக்ஸ் ஆண்டி நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்களா?
போலாமா?
சாக்லேட்டா? ஆ சாக்லேட் தான், சாக்லேட் தான்.
அதுக்கு ஒரு கவர் இருக்கு, அது பிரிச்சு சாப்பிடலாம்.
சாரிடி தங்கா, நீ வரியா? என்ன சொல்லு.
அப்பா எனக்கு போகையில டைரி மில்க் வாங்கி கொடுங்க.
எடுத்தோடனே ஆரம்பிச்சிரு. ஏண்டா
வண்டியே எடுக்கலை, அதுக்குள்ள எனக்கு அது வேணும் இது வேணும் வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
அப்பா அப்பா, நான் எனக்கு போகும்போது ஜூஸ் வாங்கி தாங்க.
என்ன? ம் சரிப்பா.
எனக்கு
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம். சரி, நம்ம வந்து நம்ம ஏரியா காய்ஸ் எல்லாம் நம்மளை மீட் பண்ணி எல்லாம் பை பை சொல்லியாச்சு. எல்லாரும் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி லீவ் டயத்துல ஊருக்கு போறோமா, அதனால அவங்க எல்லாம் மிஸ் பண்றாங்க.
என்னடா இந்த அப்படி போ, உன் சாக்லேட்.
நீங்க ஆகுனா ஊருக்கு கிளம்பிடுறீங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் ஊருக்கு போறதான் பெரிய வெக்கேஷனு. என்னங்க?
வேற எங்கேயும் கூட்டிட்டு போறதே இல்லை.
ஆமா, சஞ்சனா கூட நேத்து சொல்றா, அம்மா எக்ஸாம் லீவுக்கு ஊருக்கு போறோம், வேளாங்கண்ணிக்கு கூட்டிட்டு போங்கம்மா அப்படின்னு. இனியனை சஞ்சனாவுக்கும் இனியனை பொறுத்த வரைக்கும் வேளாங்கண்ணி தான் டூரு. ஏன்னா விவரம் தெரிஞ்சதுல இருந்து வேளாங்கண்ணியே கூட்டிட்டு போய் காமிச்சாச்சு இனியனுக்கு. பாய்.
ஓகே, இப்போ வந்து சாந்தி கேஸ் வந்துட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு இங்கே ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக அம்மா போயிட்டு இருக்காங்க. நடி இப்போ வந்து நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்க?
பாப்கார்ன். பாப்கார்ன்.
என்னது?
பாப்கார்ன். இங்கே பார்த்தீங்களா டைம் டைம் பாருங்க.
நல்லா நொச்சுக்கு நொச்சுக்குன்னு திம்பிலே. டைம் பாருங்க, அவங்க வந்து வாட்ச் கட்டியிருக்காங்களாம், டைம் பார்க்க தெரியாது.
இப்போ நான் எல்லாத்துக்கிட்டே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஒரு பிக்சர்ல வந்து ஒரு கேபேஜ், ஒரு கேரட்டு, ஒரு பொட்டேட்டோ, ஒரு டொமேட்டோ, ஒரு ஆப்பிள், இந்த 5 திங்ஸ்ல எது ஆடு ஒன்றுன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எது?
ஒரு பிக்சர்ல ஒரு டொமேட்டோ, ஒரு கேபேஜ், அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கு. டொமேட்டோ, கேபேஜ், பொட்டேட்டோ, ஆனியன், லாஸ்டா ஆப்பிள். இதுல எது ஆட் ஒன்?
ஆடு ஒன்னா
ஆட் ஒன் அதாவது தப்பான ஒன்று. தப்பான ஒன்று என்ன? ஆப்பிள். ஆப்பிள் கரெக்ட் <laughs> கரெக்ட்.
ஆப்பிள். எப்படி நம்ம மையன் நம்மால இன்டெலிஜென்ட்ல ஏண்டா?
ஏன்னா வந்து நான் சொன்ன 4 திங்ஸுமே வெஜிடபிள்ஸ்.
அதுதான் வெஜிடபிள்.
ஆப்பிள் ஒன்று மட்டும்தான் ஃப்ரூட்.
ஓகே ஓகே okay okay.
யாரு நான் சொன்னேனே சரியா கண்டுபிடிச்சீங்களோ உங்க கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லிட்டு போயிருங்க.
எங்க உங்க அம்மா?
அதான் ஃபர்ஸ்டா நிக்கிறாங்கப்பா, முதல்ல நிக்கிறாங்கப்பா.
அதுக்கு முதல்ல தான் நிப்பா ஆளு.
ஏ சேஞ்சில் ஜிபே பண்ண சொல்றாங்க.
ஜிபே பண்ண சொல்றாங்களா?
நான் வாங்கினது 90 ரூபா 100 ரூபா தான்.
இல்லை
அதுக்கு சேஞ்ச் 500 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க. கரும்பு ஜூஸ் எது வேணுமா?
வேணாம் வேணாம், சளி பிடிக்கும், போ போய் வாங்கிட்டு வா சீக்கிரம்.
அம்மா 2 பாப்கார்ன் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வாங்க, இவனால நேரத்துல ஷேர் பண்ணி சாப்பிட முடியாது.
டோரை க்ளோஸ் பண்ணிட்டா காருக்குள்ள தான் சாப்பிடக்கூடாது. என்னம்மா ஓப்பன் பண்ணி தான் இருக்கே. கை நிறைய திங்க வாங்கிட்டு உயிரடி, என்னால் தள்ள முடியாது. பாரு, பண்ணு பிரெட்டு,
இது வந்து தேங்காய் பண்ணு ஒன்று வாங்கினேன்.
அம்மா அப்பா எங்க பாப்கார்ன் கொடுத்துருங்க.
இது வரேம்மா.
இது தேங்காய் பண்ணு ஒன்று, அப்புறம்
பாப்கார்ன் இரு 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 இரு.
அப்புறம் பட்டர் பண்ணு 2.
ரெண்டு.
உங்களுக்கு ஒரு காரப்பொடி வாங்கினேன்.
சரி
அப்புறம் 2 பாப்கார்னு,
ஓகே,
எங்களுக்கு வந்து நான் சொல்ல வரேன்.
அப்புறம் ஒரு பிரெட்டு. ஒரே டிராஃபிக்கா இருக்கு, வண்டிக்குள்ள ஏறிடுறேன்.
ஒரு பிரெட்.
வா வா உள்ள வா உள்ள வா. லைட்டாக மழை பெய்யுது, நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படியே தூரலோட போனால் ஜாலியாக இருக்கும். ம் ஏய் அங்கெல்லாம் வைக்கக்கூடாதுடி
இல்ல இல்ல பின்னாடி டிராஃபிக் ஆகுது. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாந்திக்கல்ல பெட்ரோல் அடிச்சுட்டு அப்புறம் இங்க ஏர் அடிச்சுட்டு அப்படியே போய் இங்க ஸ்நாக்ஸ்
சொல்லிட்டா மக சாந்தி கேர்ஸ்னு.
ஏண்டி சாப்பிடல,
வாங்கிட்டு பின்னாடி தான் வந்து ஹோட்டல் இருக்கு. இங்க இந்த மாதிரி நம்ம அன்டைம்ல கிளம்புவோம் தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து சாப்பாடு கூட எடுத்துட்டு வந்திருக்க வேணாம்.
தள்ளி போ, நான் இங்க வந்து.
இங்க சாப்பாடு வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா ஒரு நாள் குழந்தைங்களை கூட்டிட்டு போயிட்டு நம்ம சாப்பிடணும்.
ஆனால் 11 மணிக்கு டோக்கன் வாங்கினா தான் 2 மணிக்காக சாப்பிட முடியும்.
வந்துட்டோம்.
ஏன்னா கூட்டமாக இருக்கும்.
பின்னாடி பாத்தீங்களா தும்சம் பண்ணுதுங்க.
ம் யாரு பாரு பாரு, பார்க்குறேன் பார்க்குறேன்.
இதான் உங்க மகளும் மைந்தனும்.
சூத்தப்பல்லு சூத்தப்பல்லு உடஞ்சிரும்.
இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டு தான். எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்படியே ஒரிஜினல் ஹோம்மேடு. செம்ம டேஸ்டா இருக்கும், வேற லெவல் டேஸ்டா இருக்கும்.
இங்கே எல்லாமே நல்லா இருக்குங்க கோயம்புத்தூர்ல.
அம்மா அம்மா அண்ணா ஒரு நாள் சாப்பிட்டுருக்கோமா, சூப்பரா இருக்குமா?
ஆமாம்மா, ஒரு நாள் சாப்பிட்டோம்லம்மா.
ஆமாமா.
ஆமாம்மா.
அந்த இடத்துல
இப்ப என்ன ரோட்ல போய்கிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தாராபுரம். கரெக்டாங்க?
அதான்
தாராபுரம் போய் சாப்பிடாம உட்கார்ந்துருக்கேன்.
ஐயோ இப்ப மணி பாத்துக்கிட்டீங்கன்னா 2:30 மேல தெரியுது.
சாப்பிட்ருவோம்பா சாப்பிட்ருவோம்பா. 2:30.
2:30 ஆச்சு. சைடு கேப்ல நான் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டேன். உங்களுக்கு தூக்கம் வந்துச்சா?
எனக்கு தூக்கம் வந்தால் எல்லாரும் தூங்கிட வேண்டியதான். எனக்கு தூக்கம்லாம் வரல, நான் பாட்டு ஜாலியாக தான் ஓட்டிட்டு இருந்தேன்.
ம் ம்
இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் பார்க்கணும். மணி 2:30 ஆகி போச்சு.
ஆமா,
இப்போ தான் பல்லடமே தாண்டுறோம்.
இப்பதான் பல்லடமே தாண்டுறோமா. ஆனா ரோடு
பல்லடத்தையே தாண்டலை, இன்னும் பல்லடத்துக்குள்ளே தான் இருக்கோம். தாராபுரம் ரோட்டை பிடிச்சிருக்கோம், அவ்வளோதான்.
இன்னும் 42 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன் தாராபுரத்துக்கு.
ஆனா கூட்டம்னா இல்லை, ரோடு வந்து அந்த கோயம்புத்தூர்ல இருந்த கூட்டத்தை விட அவுட்டர்ல வந்து ஃப்ரீயா தான் இருக்கு ரோடு.
ம்
ஏங்க நல்லா இருக்குல்லங்க இதெல்லாம். இந்த ரோடுலாம் ஃபர்ஸ்ட் அப்பதான் ஸ்டார்டிங்ல போட்ட புதுசுல பார்த்தது. செடியெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு. அந்த ரோடு தானேங்க?
ம் ம்
கரெக்டு தானே? ஆமா, இது வந்து இந்த அப்பெல்லாம் கோடு கூட போடல, பிளாங்க் ரோடா இருந்துச்சு. அந்த பிளாக் கலர் மட்டும் தாரு இது போட.
என்னப்பா
அங்க அங்க உட்காந்து சாப்பிடுன்னு சொல்றேன்.
அங்க உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுருக்கலாம்.
அங்கே லூஸு, அங்கே உட்காந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து இடம் இருந்திருக்கு சாப்பிட்றதுக்கு. நீ அதெல்லாம் பார்க்காத, அவன் பார்த்துட்டு வரான் பாரு.
ஏன் இனி எனக்கு அந்த வேலை கொடுத்துருந்தீங்களோ, ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லு அப்படின்னு.
ஏப்பா ஊருக்கு போயிட்டு ஒரு இடத்துல காட்டுக்குள்ள நைட்டு போகும்போது அந்த இடத்துல தான் உட்காந்து டீ குடிச்சோம்.
ஆ
அங்கேதான் உட்காந்து சாப்பிட்டோம்.
அது என்னைக்கு நம்ம ஊர்ல வண்டி ஓட்டையில
அந்த பாலை மாதிரி இருந்துச்சே சின்னதா, அதுவாடா?
ஆமா,
அப்பனுக்கு மயனுக்கும் சரியான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
சாப்பிடவே முடியல.
அங்க நீ பாட்
கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டு நிப்பாட்டுறேன்னு சொல்லி அப்படியே வீட்டுக்கே போயிடுவேன். வீட்டுக்கே போ பேசாம அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
அவனுக்கு இப்ப எச்சி ஊறுது, இப்ப சாப்பிட்டு ஆகணும் உனக்கு.
பாவம் பிள்ளை பசிச்சிருச்சு போல. காலையில எத்தனை ஒரு 1.5 இட்லி தான் சாப்பிட்டுருப்பான், சாப்பிடல. நாங்களும் எங்கேயாவது நிப்பாட்டலாம் நிப்பாட்டலாம்னு தான் போய்கிட்டு இருக்கிறோம். இவன் பொய்யனா சொல்லி பாக்குறேன், எப்படி நிப்பாட்டு நிப்பாட்டு ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். ஏன்னு கேட்டா ரெஸ்ட் ரூம் போகணும். அப்புறம் நைஸா ஸ்லோ பண்ணையில அந்த இடத்துல சாப்பிட்ருவோம் அப்படி பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு கண்டெய்னர் லாரி போய்கிட்டு இருந்துச்சு. அதோட இவர் நிதானமா சொல்லி வச்சிருக்கிறாரு, ஒரு இடத்துல நிப்பாட்டி கண்டிப்பா நம்ம சாப்பிட்டுலான்னு. மணி பார்த்தீங்கன்னா 2:45 ஆக போகுது.
எச்சி ஊறுது எனக்கு.
எச்சி ஊறுதுப்பா அவனுக்கு. அதை வேற உசு உசுன்னு இழுத்துக்கிறான்.
ஐயோ
ஏய் போதும்பா, எப்பா ஏய் நிறுத்துறேன்டா, இருடா. வெயில்ல நிறுத்தி சாப்பிட முடியாதா? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்டா, கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா. என்ன சாப்பிட இடம் கிடச்சிருச்சா?
சரி, இடம் வந்து சூப்பர் இடம் இடம் கிடந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
நம்ம கூட அந்த இடத்துலதான் நிப்பாட்டலான்னு பார்த்தோம், இவர் தான் இங்க வந்து நிப்பாட்டிட்டாரு.
நானே அங்கே நிப்பல, நீங்கள் இப்போ இங்கே காட்டினீங்கன்னா வேணான்னு சொன்னேன். சரி போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஒரு நல்ல இடம் தான் இது. வந்து ஒரு ரேஷன் கடை மாதிரி, ரேஷன் கடைன்னு நினைக்கிறேன். காதப்புள்ளப்பட்டி.
காதுக்குள்ள பாத்தீங்க.
ஆ காதப்புள்ளப்பட்டி.
அங்கே யாருக்கும் ஊட்டி வர மாதிரிலாம் ஐடியா இல்ல, பசி மயக்கம் வந்தாங்க.
ஊட்டினா விட முடியாது. கை கழுவுறதுக்கு தண்ணி வச்சிருக்கீல்ல,
சைக்கிள் தான் தண்ணி இருக்கு.
இங்க பாத்தீங்களா என் கலருக்கு பாத்து.
அப்புறம் என்ன விடு. உங்க கலரோ அது உங்க அம்மா கலரு. ஏய் அதை வச்சுக்க நீ, அது ஏன் கலர். ம் ஓகே. வை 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 சாப்பாடை வை. பாசி இங்கே பாரு, ஒருத்தனா எச்சி ஊறி நின்று போச்சு. ஊற மாட்டேன்னு சொல்லிடுச்சு அதுக்கு மேலே.
இப்படி சாப்பிடுற சூப்பரா இருக்கு.
ம்
நான் பெட்ஷீட்னா எடுத்துட்டு வந்தேன், விரிச்சு எங்கேயாவது உட்காந்து சாப்பிடலான்னு.
ஏய் வெள்ளை துண்டு அழுக்கு ஓட்டிருண்டி. என்ன எனக்கு மட்டும் சோறு விழுக மாட்டுதா? ம்.
அம்மா பொரியலே வைக்கலாமா?
அடி பொரியல் ஐடி பிள்ளைக்கு.
பின்னாடி இருக்கு.
கொஞ்சம் நிறைய வைமா, சூப்பரா இருக்கும்.
என்னடா சத்தமா சொல்ல.
கொஞ்சம் நிறைய வைமா, கொஞ்சம் நிறைய வைமா, சூப்பரா இருக்குமா.
யாரா என் கோமாளி?
சாப்பிடுச்சல நான் அம்மா நீ சாப்பிட்ட பின்னாடி இப்படி வச்சுக்கோ பிளேட்டை, இப்படி உட்காந்து சாப்பிடு.
ஏ கீழே கொட்டிடாதடா.
நீ சாப்பிட்ட பின்னாடி அம்மா கொஞ்சம் வைக்கிறேன். பொரியல் வந்து ஃபுல்லா தீந்துருச்சு. சாப்பாடு ஒரு கை சோறு தான் மிஞ்சிருச்சு. ஓகே, இந்த சாப்பாடை போய்
சரி கிளம்புங்க கிளம்புங்க.
நம்ம சாப்பிட்ட பிளேட்டை போய் அங்க போய் ஓரமா வச்சுட்டு வந்துடுவோம்.
பிளேட்டை போய் ரொம்ப தூரத்தில் போய் வச்சுட்டு வந்துரு.
ஆமா, இதெல்லாம் இருக்கிற வீடு.
ஆமாம், இங்கெல்லாம் வீடு இருக்கு.
ஃபர்ஸ்ட் அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டுறேன்.
டக்குன்னு அவங்க கையையும் கழுவி விட்டுரு.
வாங்க, அப்படியே வாங்க. இந்த பில்டிங்னா பாருங்களேன், பழைய காலத்து காம்பவுண்ட் சுவரு. இங்க பாருங்களேன், இங்க அங்கிட்டு இங்கிட்டு வாங்களே. முன்னாடி பழைய காலத்துல இப்படி கல்லு வச்சுதான் காம்பவுண்ட் சுவர் கட்டுவாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இது பழைய காம்பவுண்ட் சுவர். அந்த பில்டிங்கை பாருங்களேன், அந்த இது எப்படி மண்ணு கூடு மாதிரி.
மண் சவறு.
ஆமா, இந்த பாருங்க, இந்த பில்டிங் வந்து உடஞ்சிருக்கு, அது வீடு போல.
சரி போலாமா?
பரவாயில்லப்பா, இது மலை பிரதேசமாங்க.
மலை பிரதேசமா? மலை பிரதேசம் இல்லை, நான் அது மாதிரி தான்.
வீட்டுல ஊறுகாய் இருக்காது, உச்சாயத்துக்கு ஊறுகாய் இருந்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்லுவாரு. ஆனா ஒண்ணுக்கு 3 பாக்கெட் ஊறுகாய் வாங்கிட்டு வந்தேன். ஊறுகாய் வேணுமான்னு கேக்குறேன், வேண்டாம் ஊறுகாய் வேண்டாம்னு சொல்லி சாப்பிடுறாரு.
ஏண்டி நீ என்ன இதுக்கா வந்திருக்க?
எதுக்கு
வகை வகையாக சாப்பிட்றதுக்கு.
அதே மாதிரி இல்ல
போகிற இடத்துல ஒரு டிஷ்ஷு, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு இருந்தால் போதும்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அதே மாதிரி எத்தனையோ நாள் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு என்னை அதட்டி நான் கடைக்கு போய் ஒரே ஒரு ஊறுகாய் பாக்கெட் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுன்னா ஒரு காலம்.
அது வேற வாய்,
இது இது நாரவையா, இது வேற.
நாரவாய். அது நாரவாய், இதுதான் வேற வாய். ஓகேங்க, சாப்பிட்டாச்சு, போதும், அவ்வளோதான். ட்ராவலில் இருக்கும்போது அளவாக நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டா போதும். கடையில் சாப்பிட்டா சில நேரம் ஒத்துக்கிறோம், சில நேரம் ஒத்துக்காம போயிடும். அதனால் வந்து நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதே பெஸ்ட்டாக இருக்கும்.
வெயில் போட ஆரம்பிச்சிருச்சே.
ஆ போகலாமா? ஓகே, அப்படியே கிளம்புறோம்.
நான் உட்கார இடத்துல பத்திலாம் எல்லாம் என் காலுக்கிட்ட தான் இருக்கு. ஆனா காலு கீழேயே வைக்க முடியாது, சமண கால் போட்டு சீட்ல உட்கார மாதிரிதான். நான் என்னைக்கு அந்த சீட்ல உட்கார, என்னை நம்பி வண்டியவே கொடுக்க மாட்டேன்.
ஏய் இப்போ போய் ஓட்டி உட்காந்துருவோம் முடியே. ஏன்டி?
எங்கதான் அன்னைக்கு என்னமோ ஓம்னு ஆரம்பிச்சேன் டிரைவிங் கிளாஸ் போறேன், சரி உனக்கு ஒரு 7 ரூபா 8 ரூபா தரேன்னு சொன்னீங்க. அதோட கடைசியா பார்த்தா அந்த அதுவே அப்படியே பிளாப் ஆயிடுச்சு.
ஏய் இந்த போய் இப்போ ஓட்டுற வண்டி சரியா? டெய்லி அங்கே நம்ம ஊர் தானே, ஃப்ரீயாக தான் இருக்கேன். எடுத்து ஓட்டு நைட் நைட்டு ரோட்டில்.
ஃபர்ஸ்ட் ஒரு கிரவுண்ட் இந்த மாதிரி ஒரு
கிரவுண்டெல்லாம் ஓட்டக்கூடாது, கிரவுண்டெல்லாம் ஓட்டி பழகிட்ட. இனி நீ ரோட்டில் தான் ஓட்டணும். இது என்னடி இது?
அதான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இது என்னடி ஏதோ டவுன் பஸ்ல காலுக்கு கீழே வச்சுக்கிட்டு போற மாதிரி போற?
எங்கே போனாலும் பழக்கம் மட்டும் மாற மாட்டேடியே.
இந்த பேக்ல பார்த்தீங்கன்னா பர்ஸு, இவர் பர்ஸு, சார்ஜர் இது வச்சிருக்காங்க.
எடுத்து பின்னாடி வையி.
பின்னாடினா வைக்க இடம் இல்லை.
ஆனால் கொஞ்சம் காலுக்கிட்ட வை, அது பாட்டு கிடக்கும்.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அப்புறம்
காலு கை வலிக்காத உனக்கு இப்படி வச்சுட்டு வரிய? காலை நீட்டி உட்காருன்னு நினைக்க மாட்டியா?
என்னங்க?
காலை நீட்டி நல்லா விஸ்தாரமா உட்காருன்னு நினைக்க மாட்டியா?
இல்ல இல்ல, சமணக்கால் போட்டுக்கிறேன்.
என்னமோ போடு, சீட் பெல்ட்டை போடு.
அதுவும் இல்லாம பொதுவாவே வண்டியில வந்து இந்த இடத்துல கால் வச்சிருப்பாங்க, அதாவது கொஞ்சம் ஹைட்டுக்கு. ஆனா இவர் சொல்லுவாரு வண்டியில கால் இது வரைக்கும் நான் வந்து காலை வந்து அது மேல வச்சது இல்ல. முடிஞ்சா சமணக்கால் போட்டு உட்காருவேன், இல்லைன்னா கால் நீட்டி காலை கொஞ்சம் மடக்கி வச்சு உட்காருவேன்.
வண்டிங்கிறது வீடு எப்படி உனக்கு கோயில் மாதிரியோ அது மாதிரி வண்டி. அதில் தூக்கி இதில் தூக்கி காலை வைக்கிறது, மூஞ்ச வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
இல்லை மூஞ்சி வச்சுப்பேன். என்னன்னா சீட்டு நல்லா முன்னாடி இழுத்து இதுல தலையை வச்சு தூங்கிக்கிருவேன், அதுவும் நல்லா இருக்கும்.
வாகனத்தையும் நம்ம வீட்டில் ஒரு உறவு மாதிரி நம்மளும் அதை மதிக்கணும்.
சரி, அப்படியே இப்ப சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிட்ட கை கவுல கை கூட காயல. அதை வருங்க அவங்க ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை எடுத்துட்டாங்க. இனி வந்து பாப்கார்னை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்து எங்கே நிப்பாட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா இல்லை வாய்ப்பே இல்லை.
எங் வீட்டில் தான் போய் நிப்பாட்டுறோம்.
மணி 3:30 ஆச்சு. ஏதாவது ஒரு ஒரு 5 மணி போல் ஏதாவது ஒரு பேக்கரியில் நிப்பாட்டுவோம். அப்ப இல்லை பார்க்கலாம். இதுக்கு இடையில போகிற வகையில் போகிற வழியில ஏதாவது சில பல விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதையும் பார்க்கலாம். மாலை பொழுது அப்படியே பார்க்க ரொம்ப இதமா இருக்கு. ஏங்க சூப்பரா இருக்குல்ல?
ம் ம்
இங்கிட்ட மழை வரும் மழை வரும்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனா மழையை காணா. இப்ப மணியை பார்த்தீங்கன்னா 6 மணி. எங்க ஊருக்கு நாங்க எப்போ போவோம்னு பார்த்தீங்கன்னா 7:47 போயிருவோம்.
இன்னும் கரெக்டாக 100 கிலோமீட்டர் போகணும்.
97 கிலோமீட்டர். இவர் சொல்ல வேணா மேப்பை கரெக்டாக சொல்லிடும். பிள்ளைங்க தான் வந்து தூங்கிட்டாங்க.
97 கிலோமீட்டர் நம்ம ஊர் டவுனுக்குடி. நம்ம ஊர் டவுன்ல இருந்து நம்ம வீட்டுக்கு 2 கிலோமீட்டர் இல்லையா?
ஆமா ஆமா, நான் பைத்தியம்தான்.
பைத்தியம்.
பைத்தியமா இருக்கவும் தான் உங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கேன்.
கெட்டிக்காரியாக இருந்தால் எங்கே போயிருப்பிய?
கெட்டிக்காரியா இருந்ததா அங்கேதான் வந்திருப்பேன்.
இதை விட கேவலமாக போயிருப்பேன். இரு,
அப்படின்னா இல்ல, யாருக்கு யார் என்று முடிச்சு தேவன் அன்று.
எழுதி வைத்தானே தேவன் நன்று.
இப்ப எந்த ஊருக்குங்க வந்திருக்கோம்?
இது வந்து சரியில்லையே.
ம்
சிங்கம் புணரியா?
இல்ல சொக்கலிங்கபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. சொக்கலிங்கபுரம், சொக்கலிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு டவுனுக்கு தான் இப்போ வந்துட்டோம்.
சொக்கலிங்கபுரமா? ஆமாம் ஆமாம்.
அப்படிதான் போட்டுருந்துச்சு, படித்தேன். சொக்கலிங்கபுரம் தான். குழந்தைங்க 2 பேரும் தூங்கிட்டாங்க. இனியன் வந்து அவங்க அப்பா கிட்ட இப்பதான் ஒரு 5 இருக்கும்லங்க. இனியன் தூங்கி 10 நிமிஷம் ஆச்சு. மடியில தான் இருந்தான். அதனால தான் இனியன் தூங்கணும்னு அவங்க வீடியோவே எடுக்கிறேன். அப்பா டீ வாங்கி கொடுப்பா, டீ வாங்கி கொடுப்பான்னு கேட்டே இருந்தேன். அடுத்து சொல்லியிருந்தேன்ல, நான் லஞ்சு முடிச்சு அடுத்து வந்து டீ குடிக்கிறேன், எங்கேயாவது டீ குடிச்சோம்னா அங்கே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்னு. அது ஞாபகத்துலேருந்து வந்திருக்கும் போல். அப்பா டீ வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டான். கடைசியாக தூங்கிட்டான்.
தூங்கிட்டேன்.
இவருக்கும் சடனாக தூக்கம் வந்துருச்சு. ஏமா ஈவினிங் டயத்தில் லைட்டாக ஒரு கண்ணு சொக்கும் பாருங்க, அந்த மாதிரி சொக்கிருச்சு.
சாப்பிட்டது தயிர் சாப்பாடு வேறயா?
எங்கே வந்தாங்க?
அதான் சரி வாங்க எங்கேயாவது வண்டி நிப்பாட்டலாம், நான் பிள்ளைங்க தூங்கினா தூங்கிட்டு நம்ம ஏதாவது டீ ஏதாவது குடிக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டேன். நீ டவுனு அப்படின்னு பார்த்தா நீ நம்ம ஊருக்கு போய் தான் அதுக்கடையில டவுனு.
அங்கே நத்தம் தாண்டி ஒரு கருப்பட்டி காப்பி ஒரு கடை ஒன்று இருக்கும். சரி அங்கே கட்டி சாப்பிடலாம்னு பார்த்தா இல்லை வேணாம், அவன் தூங்கிட்டான் வேணாம் அப்படின்ட்டுச்சு.
இவன் மடியில தூங்கிட்டான்.
அதோட வந்துட்டோம்.
முன்னாடி உட்காந்துட்டு கொட்டாவி போட்டா கமான்ல வேற திட்டுவாங்க, அந்த புள்ள முன்னாடி உட்காந்துட்டு கொட்டாவி போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
அதுக்கு என்ன பண்ணுறது?
இதனால அந்த கொட்டாவி வந்து அப்படியே உங்களுக்கு பரவிடும்ல, பார்த்து போங்க. ஆனா சரியான டிராஃபிக்கு, வண்டி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
டே டைம்னாலே அப்படி தான், டேனாலே அப்படி தான்.
டே அது போல வெக்கேஷன் டைம்ல எல்லாருக்குமே டேர்ம்ல எக்ஸாம் லீவ் விட்டுருப்பாங்க.
ம்.
அதனால கொஞ்சம் அந்த லீவுக்கு வருவாங்கல்ல, அப்படியே ஃபோனில் பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, இன்னைக்கு சனிக்கிழமை வேற.
நானும் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் தூங்குறது, அப்படியே கண்ணை மூடுறது, ஒரு 10 நிமிஷம் தூங்கினாலும் பிரிஸ்க் ஆயிரும். அதுக்கப்புறம் எந்திரிச்சிருவேன். நீங்கள் என்ன கொஞ்ச நேரம் எந்திரிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்குங்க.
ஆஹா.
எப்படிதான் காலு கைனா வலிக்குதா உங்களுக்கு?
இல்லை
என்னாலாம் எவ்வளோ நேரம்னா உட்காந்து சாதாரண சும்மா காலு.
இவங்க சொல்கிறாங்க, நான்லாம் கார் ஓட்டினேன்னா இவ்வளோ நேரம்லாம் ஓட்ட மாட்டேப்பா, எனக்கெல்லாம் கோ டிரைவர் கண்டிப்பாக வேணும். கோ டிரைவருக்கு எங்கே போகிறது?
நீங்கள் தான் இருக்கீங்கல்ல?
ஓ, நான் தானே கோ டிரைவரா?
ஆமாம், நீங்கள் உட்காந்துருங்க கொஞ்ச நேரம், எனக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் வண்டி ஓட்டுங்க.
ஓ சரி சரி.
கால் சும்மாலே வலிக்கும். சும்மா நார்மலாக ஒரு சீட்டில் உட்காந்துருக்கோம் அப்படின்னா கால் ரத்தம் ஓட்டம் எல்லாமே இதாக இருக்கும்ல. இதில் வேற கிளச்சு கியரு பிரேக்கு எல்லாத்தையும் மிதிச்சு மிதிச்சு ஓட்டுறாருல, கண்டிப்பாக கால் வலிக்க ஆரம்பிக்கும்ல. நீ அடுத்து எங்கே நிப்பாட்டுறோமோ போய்கிட்டே வீட்டுக்கு தான் போய் நிப்பாட்டுவீங்களா?
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக வீடு தான்.
ஏதாவது எழுந்து சாப்பிடுங்க, எனர்ஜியாக காஃபி டீ ஏதாவது லெமன் டீ ஏதாவது குடிங்கங்க.
இங்கே பார்ப்போம், டோல்கேட் கிட்ட பார்ப்போம்.
மணியை காட்டுங்க.
மணியை காட்டவா?
ஆ வால் கிளாக்கு.
எந்த மணியை? மணியெல்லாம் காட்ட முடியாது.
மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆச்சு. வீட்டுக்கு வந்து நிப்பாட்டி.
8 மணி ஆயிடுச்சு. மணி வந்து
ஆமா, வர வழியிலேயே அப்படியே எங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நான் தான் சொல்லியிருப்பல, ஊருக்கு வந்துட்டாலே ஃபர்ஸ்ட் நாள் வந்து ரைஸ் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு.
Chicken rice.
காலை சாப்பாடு வீட்டில், மதிய சாப்பாடு வீட்டில், நைட் சாப்பாடு வந்து அதுவும் எங்கள் ஊரில் வந்து வாங்கியிருக்கோம்.
ஓகே.
ஓகே, வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் நினச்சிட்டே வந்து வரும்போது, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேமிலியோட பட்ஜெட் என்னவோ அதே தான் இங்கேயும் ஃபேமிலியோட பட்ஜெட்டு. அதே பட்ஜெட்டில் தான் இங்கேயும் சமாளித்து நம்ம லீவ் முடிஞ்சு போய் அங்கேயும் சமாளிக்கணும். அதை வந்து வீடியோவில் சொல்லணுங்கிறக்காக சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்துட்டோம், இங்கே வந்தால் 10 நாளைக்கு வந்து அந்த ஃபேமிலி பட்ஜெட்டில் கணக்கு இல்லாமல் என்கிட்ட திணிக்கக்கூடாது.
வீடியோ இல்லாம இல்ல, வீடியோ இல்லாம சொன்னா ஏத்துக்க, என்னால ஏத்துக்கிற முடியாது.
இல்லை அப்போ என்கிட்ட திணிப்ப
அதனால தனியா தான் நான் சொல்லுவேன், என்னால ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டே ரெண்டு காரணம்.
என்ன?
நம்ம வந்து கடற்கரை ஏரியா பக்கத்துல இருக்கோம்.
ஆ சரி, ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துறப்பா, முடிஞ்சு.
ஒரு டைம் மார்க்கெட் போய் 1000 ரூபானா பத்தாது.
இருக்க போகிறதே 5 நாளோ 6 நாளோ தான். என்ன?
சரி ஓகே, சரி ஆர்கியூ பண்ண வேணாம்.
ம்
நீங்க வந்து எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, புளி மிளகாய புனைஞ்சிட்டு சாப்பிடுவோம், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான் ஜம்முன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்ததே வந்து ஸோ சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு. ஏன்னா பால் காய்ச்சி அடுத்த நாளே வந்து நான் வந்து கோயிலுக்கு மாலை போட்டேன்னா நம்ம வந்து எதுவுமே நான்வெஜ் அந்த மாதிரி எதுவுமே சமைக்கலை. அப்புறம் வந்து இங்கே வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடல அவங்களா, பாலை காய்ச்சிட்டு ஊருக்கு போயிட்டோம். ஸோ இப்போ வந்து இந்த லீவு, அப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது நம்ம வீட்லேயும். அந்த வேலையும் இந்த லீவை வச்சு அந்த வேலையும் நான் முடிச்சுட்டு ஊருக்கு போகணும்.
வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் குழந்தை அத்தை மாமா எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா அவங்க கூட வந்து எங்கள்கிட்ட பேசல, குழந்தை மட்டும் தான் பேசினா. ஆனா எங்க வீரா, நாங்க வச்சிருக்க நாய் அழுகுது.
வாயிலா ஜீவன் அழுகுது வந்து கூ ஊன்னு.
சரி கார்ல இருக்க இறங்கி வரட்டுன்னு வெயிட் பண்றாங்க வீட்டுல இருக்கிறவங்க. ஆனா அந்த நாய் அழுகுது. அதுக்கு மட்டும் இப்ப வாய் இருந்துச்சுன்னா எப்படி கூப்பிடும்?
வாரியெல்லாம் இல்லையாடா இறங்கி அப்படின்னு கேட்டோம். பாருங்க வந்து வெயிட்டிங், நாங்கள் எப்போ இறங்கோம்னு போய் இதுக்குள்ளே போய் ஆடிட்டு வந்திருக்கு.
வீரு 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 செல்லா
நாங்கள் அழுக
வீருமா
என்னடா வண்டியில் தாவிடுவான். டேய் வண்டியை ஸ்க்ராட்ச் பண்ணா கொண்டே போடுவேன் அவனைய.
என்னன்னு கேளுங்க.
என்னடா போ வர்றேன், போ போ வீட்டுக்கு போ, போ வர்றேன் போ, அங்கே போ, போடா வர்றேன் போ போ.
பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன் நானு.
ஓகேங்க, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் சேஃபாக.
ஓகே, நாங்க போய் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஏன் நாங்கள் வழியில் வர்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் எடுக்க அப்படின்னா நிறைய தடவை இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து எடுத்து போட்டிருக்கோம். இந்த இந்த ஊர் இந்த இந்த ஊர் கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருக்கோம். அதனால் வந்து பண்ணலை. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்டது, அப்புறம் அங்கே கிளம்புனது, இதை மட்டும் வீடியோவாக கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், ஓகேவா?
அப்புறம் இவங்க மூஞ்சில பாருங்க, அப்படியே அவங்க ஊருக்கு பிறந்த ஊருக்கு வந்த உடனே ஒரு கலை அப்படியே தெரியுமே.
இல்லை இல்லடி, அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க, அப்படிலாம் இல்லை. எனக்கு வந்து அங்கே கோயம்புத்தூர்ல இருக்க தான் நான் ரொம்ப லைக் பண்ணுவேன். ஏன்னா அங்கே அதுதான் நான் லைக் பண்ணுவேன் அதிகமாக. இங்கே வந்து அதிகமாக இங்கேயுமே அப்படின்னு வைங்களே, பிறந்த ஊருக்கு வந்துட்டோம்னா ஒரு 10 நாள் லீவுக்கு வரும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அங்கேனா இருப்போம், வேலைக்கு போவோம், அந்த மாதிரி இதே இருக்கும்ல. அது விஷயத்தில் ஒரு ஹாப்பி தான். ஆனால் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸு அப்படி இப்படின்னு பார்க்க, வேலை இதெல்லாம் பார்க்கறதுக்கு தண்ணி வசதி, இங்கெல்லாம் தண்ணி வசதி ரொம்ப கஷ்டம்.
தண்ணி வசதி
ஆனால் கோயம்புத்தூர்ல அப்படி கிடையாது. எப்போ பைப்பை திறந்தாலும் தண்ணி வரும். அந்த காற்று ஜில்லுன்னு, அந்த ஒரு கிளைமேட்டு, இதெல்லாம் வந்து எனக்கு அங்கே ரொம்ப பிடிக்கும். அது அப்புறம் வந்து ஸோ நினச்ச விஷயத்த வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் வந்துருச்சு. இங்கேயுமே ஆர்டர் பண்ணி 10 நாள் ஆர்டரில் வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அதனால அந்த இது வருமான்னு தெரியல.
ஆனால் அங்கே இங்கே வாங்க முடியாத விஷயங்களை அங்கே வாங்கலாம். அதனால் எனக்கு கொஞ்சம் அது பிடிக்கும்.
சரி
வருமானம் கொஞ்சம் இருக்குல்ல, அதனால் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் எனக்கு இங்கே பிடிக்கும். பார்ப்போம் ஆண்டவன் அருளால் எப்படி நடக்குது அப்படின்னு. ஓகேவா?
ஓகே, நம்ம சேனல்ல இந்த வீடியோவை இதோட முடிச்சிரும்.
முடிச்சுக்கிறோம்.
நெக்ஸ்ட் வீடியோ அடுத்து
நெக்ஸ்ட் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ இருக்குது. என்ன பண்ணுறோம்?
என்னங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
Okay
Okay, bye.
okay, bye.